பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை போராட்டம் போன்ற விடயம், அதே போல மீண்டும் யாழ்ப்பாணத்திலிருந்து கிழக்கு மாகாணத்தை நோக்கிய போராட்டத்தை அடக்குவதற்காக எங்கள் மீது வழக்குகள் போடப்பட்டன. இதிலே கட்டாயமாக காணாமல் போக செய்யப்பட்ட பிரதிநிதிகள், அதே போல பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி போராட்ட அமைப்பினுடைய அமைப்பாளர்கள் ஒருவரான சுவாமி அவர்கள், இவ்வாறு அரசியல் கட்சியோட பிரதிநிதிகள் எங்களுக்கு வழக்கை போட்டு எங்களை அலக்களித்து தொடர்ந்து எத்தனை வழக்குகளை போட்டாலும் நாங்கள் அடிபணிய மாட்டோம் என்பதை காட்டுவதற்காக நாங்களும் போராடி கொண்டிருக்கிறோம். சட்டத்தரணிகளும் எங்களுக்கு பூர்ண ஆதரவை தந்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் போராட்டத்தை ஒருபோதும் இவர்களால் அடக்க முடியாது என்பதை நாங்கள் இதை எங்களுடைய போராட்டத்தின் மூலம் நிரூபிப்போம். நன்றி.
வடக்கு கிழக்கு வளைந்து காணாமலாக்கப்பட்ட சங்கத்தின் தலைவி யோராசா கனகரஞ்சினி. எங்களோட வடக்கிலிருந்து கிழக்கு நோக்கிய பயணத்திலே எங்களை வழக்கு தாக்கல் செய்து இலங்கை அரசாங்கம் அடைப்பிப்பதற்கு பல முயற்சிகளையும் எடுத்தது. எங்களை இந்த கிளிநொச்சி மன்றிலே கூப்பிட்டு பல தடவைகள் எங்களுக்கு தவணைகளை போட்டு போட்டு எங்களை அலக்களித்ததே தவிர எங்களுடைய போராட்டத்தையும் எங்களுடைய தூரநோக்கு பயணத்தையும் அவர்களால் நசுக்க முடியாமல் போய்விட்டது. இன்றைய தினம் நாங்கள் வழக்குக்கு சமூகம் அளித்திருந்த போது எங்களுக்கு நீதிமன்றத்திலே கூடியிருந்த அத்தனை சட்டத்தரணிகளும் எழுந்து நின்று எங்களுக்காக பேசி இந்த வழக்கினை நீதியாளரோட கதைத்து அவர் இணங்கி இதை கிடப்பிலே போட்டிருக்கின்றார்கள். அவர்கள் கிடப்பிலே போட்டு எந்தெந்த காலம் எந்த நேரம் அதை திரும்பவும் மீளப்பெற்று எங்களுக்கான வழக்குகளை கொண்டு வந்து அடைப்பிப்பதற்கு முயற்சிப்பார்களோ தெரியவில்லை. இருந்தாலும் எங்களுடைய இந்த தொடர்ச்சியான தூர நோக்கத்துக்கான பயணம் வந்து எங்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வு கிடைக்கும் வரைக்கும், நாங்கள் ஜனநாயக முறையிலே வாழும் வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும் என்பதனை கூறிக்கொண்டு இந்த நீதிமன்றத்திலே சட்டத்தரணிகளாக வந்திருந்து எங்களுக்காக பேசின அத்தனை சட்டத்தரணிகளுக்கும் நாங்கள் இந்த நேரத்திலே நன்றியை கூறி, எங்களுக்கு இனிமேல் வரும் காலங்களிலும் நடக்கின்ற இந்த போராட்டத்தினூடாக நடக்கின்ற தடை உத்தரவுகள், வழக்குகள், கோர்ட்ஸ் ஆர்டர்களுக்கு எல்லாம் முகம் கொடுத்து எங்களோடு பயணிப்பார்கள், பயணிக்க வேண்டும் என்றும் இந்த ஊடகத்தினூடாக கேட்டு நிற்கின்றேன். நன்றி.
நான் மன்னார் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறேன். இப்போ பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையிலையும் வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கிறேன். என்னை பொறுத்தவரையில் எனக்கு வந்து 4 நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கிறேன்.
முல்லைத்தீவு மாவட்டம், மற்றது மாங்குளத்தில், இங்கே கிளிநொச்சியில், மன்னாரில். அப்போ இந்த ஒரு நிகழ்வை எத்தனை கோர்ட்ஸ்ல இவியல் வழக்கு போட்டு எங்களை கொண்டு நசிக்க போயினோம். இதுதான் எங்களுக்கு தெரியாம இருக்கு. இதுதான் இப்பத்திய நீதிகளும் நியாயங்களும் இங்கே நடந்து கொண்டிருக்குது. யார்கிட்ட போய் நாங்கள் நீதி கேட்கிறோன்னு தெரியாமல் கிடக்குது.
மற்ற வழக்குகளுக்கு என்ன நடந்தது?
மற்ற வழக்கு வார மாதம் 5ஆம் தேதி மாங்குள வழக்கு ஒன்று இருக்குது. மற்ற புடியான போட்டு மன்னாரில் ஒரு வழக்கு நடந்தது, அது இருப்பில் இருக்குது. மற்றது முல்லைத்தீவு மாவட்டம் இப்போ எனக்கு தெரிய இல்லை. அப்போ ஒரு கட்டளையும் பாறையில் ஒன்றும் பாறையில் வீட்டை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வான்னு சொல்கிறான். அங்கே போனோன்னா கைது பண்ணி கொண்டே மன்னார் கோர்ட்ஸில் விடுறான். விட்ட பிறகு நான் ஒவ்வொரு மாவட்டம் மாவட்டமாக ஒவ்வொரு கோர்ட் கோர்ட்டாக ஏறி இறங்கி கொண்டு இருக்கிறேன். இதான் நடக்குது.
இல்லை, உண்மையில இன்றைக்கு பிப்ரவரி 14 காதலர் தினம் என்று நீங்க கேட்ட அடிப்படையில் கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. எத்தனை வழக்குகள் வந்தாலும் எங்களுக்கு இந்த மண் மீது இருக்கின்ற காதல் என்பது எப்பொழுதும் மாறாதது. எங்களுடைய உயிர் இருக்கும் வரை இந்த மண் மீதான காதலும் எங்களுடைய இன விடுதலையும் அதற்கான முழுமையான எங்களுடைய போராட்டமும் எப்பொழுதும் தொடரும். அதனால எல்லாரும் ஒன்றா இங்க நிக்கிறோம்.
அடுத்த கட்டம் வேற சொல்றதுக்கு ஆயத்தமா இருக்கு.
வணக்கம். இன்றைய தினம் கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றிலே வடக்கிலிருந்து கிழக்கு நோக்கி போராட்டத்திலே பங்கு பற்றியமைக்கான ஸ்ரீலங்கா போலீசாரால் தாக்கப்பட்ட வழக்கு இன்று நீதிமன்றத்திலே எடுத்துக்கொள்ளப்பட்டது. அந்த விதத்திலே கிளிநொச்சி சட்டத்தரணிகள் எங்கள் சார்பிலே ஆஜராகி இருந்தார்கள். அந்த விதத்திலே கிட்டத்தட்ட 2 வருடங்களாக நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த வழக்கு இன்று கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. எங்களுடைய ஜனநாயக உரிமைகளை வென்றெடுப்பதற்காக நாங்கள் செய்கின்ற போராட்டங்கள் மீது ஸ்ரீலங்கா அரசினுடைய உத்தரவின் பேரிலே ஸ்ரீலங்கா போலீசார் அவ்வப்போது வழக்குகளை போட்டு மக்களுக்காக ஒரு பொது நிலையிலே, பொது நிலப்பாட்டிலே, அரசியல் நிலப்பாட்டிலே இருக்கக்கூடிய எங்களை போன்றவர்கள் இங்கே அரசியல் கட்சி பிரதிநிதி சிவாஜிலிங்கம் ஐயா அவர்கள் இருக்கிறார்கள். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள சங்கத்தினுடைய தலைவி கலா அம்மா அவர்கள் மற்றும் மாவட்ட மட்ட தலைவிகள் எல்லோரும் இருக்கிறார்கள். இந்த விதத்திலே மக்களுக்காக போராடுகின்ற எங்களுக்கு தொடர்ச்சியாக பொய் வழக்குகளை போட்டு போட்டு இப்படி துன்புறுத்துவது, அச்சுறுத்துவது என்பது மிகவும் கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.